தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. முதல் கேள்வி, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. சரியான பதில் ஆப்ஷன் ஏ வந்தால். அடுத்த கேள்வி, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. சரியான பதில் ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். அடுத்த கேள்வி, ஓர் அடியுள் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது டேஸ் எதுகை ஆகும். சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கதுவாய் எதுகை. அடுத்த கேள்வி, இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம். அடுத்த கேள்வி, பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். சரியான பதில் ஆப்ஷன் சி மானத்தை பணம் காக்கும். அடுத்த கேள்வி, மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து, நற்றமிழ் பூ எடுத்து, பண்ணோடு பாட்டிசைத்து, பார்ப்போற்ற வந்தாயோ. சரியான பதில் ஆப்ஷன் பி நந்தவனம் நற்றமிழ். அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. சரியான பதில் ஆப்ஷன் டி ஒற்றுமை இன்மை. அடுத்த கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். சரியான பதில் ஆப்ஷன் டி தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? அடுத்த கேள்வி, செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. சரியான பதில் ஆப்ஷன் சி பண்புத்தொகை. அடுத்த கேள்வி, காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. சரியான பதில் ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம். அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சரியான பதில் ஆப்ஷன் பி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அடுத்த கேள்வி, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். சரியான பதில் ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. சரியான பதில் ஆப்ஷன் டி ஓங்கல் ஓசை. அடுத்த கேள்வி, எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். சரியான பதில் ஆப்ஷன் சி சோர்வு. அடுத்த கேள்வி, பிரித்து எழுதுக. நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. சரியான பதில் ஆப்ஷன் டி நீள் கூட்டல் உழைப்பு. அடுத்த கேள்வி, படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடா கோயில் நண்பர்க்கு அங்கு ஆகா நடமாடக் கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடா கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை. சரியான பதில் ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. அடுத்த கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். சரியான பதில் ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். அடுத்த கேள்வி, இமிலிசை இலக்கண குறிப்பு அறிக. சரியான பதில் ஆப்ஷன் பி வினைத்தொகை. அடுத்த கேள்வி, மல்லிகை சூடினால் என்பது. சரியான பதில் ஆப்ஷன் சி பொருளாகு பெயர். அடுத்த கேள்வி, பயனில்லாத கலர்நிலத்திற்கு ஒப்பானவர்கள். சரியான பதில் ஆப்ஷன் பி கல்லாதவர். அடுத்த கேள்வி, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். சரியான பதில் ஆப்ஷன் டி நாவை காக்காதவர். அடுத்த கேள்வி, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ உவமை அணி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். சரியான பதில் ஆப்ஷன் டி ஞானக்குறள். அடுத்த கேள்வி, கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்த கேள்வி, புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி திரு ஜியு போப். அடுத்த கேள்வி, வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல். சரியான பதில் ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்த கேள்வி, புறநானூறு இந்நூலை The 400 Songs of War and Wisdom, an Anthology of Poems from Classical Tamil, the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர். சரியான பதில் option D George S Hart. அடுத்த கேள்வி, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. சரியான பதில் ஆப்ஷன் ஏ அருளப்பன். அடுத்த கேள்வி, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. சரியான பதில் ஆப்ஷன் டி சோழ நாடு. அடுத்த கேள்வி, இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் டி பள்ளு. அடுத்த கேள்வி, சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது? சரியான பதில் ஆப்ஷன் பி தூது. அடுத்த கேள்வி, சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ குடக்கூத்து. அடுத்த கேள்வி, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர்? சரியான பதில் ஆப்ஷன் பி திருமூலர். அடுத்த கேள்வி, வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர்? சரியான பதில் ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். அடுத்த கேள்வி, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதர். அடுத்த கேள்வி, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர்? சரியான பதில் ஆப்ஷன் சி திரு we Kalyana Sundaranar. அடுத்த கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர்? சரியான பதில் ஆப்ஷன் சி கால்டுவெல். அடுத்த கேள்வி, தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி 1969. அடுத்த கேள்வி, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர்? சரியான பதில் ஆப்ஷன் பி நா. முத்துசாமி. அடுத்த கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது? சரியான பதில் ஆப்ஷன் டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்த கேள்வி, மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி? சரியான பதில் ஆப்ஷன் டி இவை மூன்றும். அடுத்த கேள்வி, உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம்? சரியான பதில் ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். அடுத்த கேள்வி, தினத்தந்தி நாளிதழ் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர்? சரியான பதில் ஆப்ஷன் பி பா. சிங்காரம். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி திரு we Kalyana Sundaranar.
அடுத்த கேள்வி, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர்? சரியான பதில் ஆப்ஷன் சி செய்திப்படம். அடுத்த கேள்வி, தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர்? சரியான பதில் ஆப்ஷன் டி புதுமைப்பித்தன். அடுத்த கேள்வி, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ நா முத்துசாமி. அடுத்த கேள்வி, காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி சிரவண பிதுர்பத்தி. அடுத்த கேள்வி, பொறுத்துக. இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1 3 4 2. அடுத்த கேள்வி, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்? சரியான பதில் ஆப்ஷன் சி சீவை தாமோதரனார். அடுத்த கேள்வி, கூற்று 1, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். சரியான பதில் ஆப்ஷன் பி கூற்று 2 மட்டும் சரி. அடுத்த கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர்? சரியான பதில் ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். அடுத்த கேள்வி, ராசராச சோழனுக்கு கோவில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி ராசசிம்மேஸ்வரம் கோவில். அடுத்த கேள்வி, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுது. சரியான பதில் ஆப்ஷன் பி உழைக்காதவன் செல்வம் அழியும். அடுத்த கேள்வி, அகரவரிசை படுத்துக. சரியான பதில் ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. அடுத்த கேள்வி, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. சரியான பதில் ஆப்ஷன் ஏ உருவகம். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. சரியான பதில் ஆப்ஷன் டி 6.
அடுத்த கேள்வி, பிழை திருத்தம் செய்க. சரியான பதில் ஆப்ஷன் சி மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். அடுத்த கேள்வி, பிழை திருத்தம் செய்க. சரியான பதில் ஆப்ஷன் ஏ வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். அடுத்த கேள்வி, பிறவினை சொற்களை கண்டறிக. சரியான பதில் ஆப்ஷன் சி வருவித்தான் திருத்தினான். அடுத்த கேள்வி, பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். சரியான பதில் ஆப்ஷன் பி செய்வினை தொடர். அடுத்த கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. சரியான பதில் ஆப்ஷன் பி எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அடுத்த கேள்வி, அகரவரிசைப்படுத்துக. இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் சி கேள்வர் சாவகர் நசை நல்குவர் பொழிக்கும் போத்து மஞ்சை. அடுத்த கேள்வி, தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். சரியான பதில் ஆப்ஷன் டி தந்தவர். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். சரியான பதில் ஆப்ஷன் சி செல். அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். சரியான பதில் ஆப்ஷன் ஏ கருப்பம் சுற்று சபதம். அடுத்த கேள்வி, பிழையற்ற தொடரை கண்டறிக. சரியான பதில் ஆப்ஷன் ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். அடுத்த கேள்வி, கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் பி 1 சரி 2 தவறு 3 சரி. அடுத்த கேள்வி, வெண்பாவுக்குரிய ஓசை. சரியான பதில் ஆப்ஷன் டி செப்பல். அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சரியான பதில் ஆப்ஷன் பி 3 4 2 1. அடுத்த கேள்வி, ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். சரியான பதில் ஆப்ஷன் டி தலைவன்.
அடுத்த கேள்வி, ஃபிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல். சரியான பதில் ஆப்ஷன் பி புனைவு. அடுத்த கேள்வி, இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. சரியான பதில் ஆப்ஷன் சி மரபு வலுவமைதி. அடுத்த கேள்வி, மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. அடுத்த கேள்வி, பதினெண் என்றால். சரியான பதில் ஆப்ஷன் ஏ 18. அடுத்த கேள்வி, இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். அடுத்த கேள்வி, பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். இவ்வடிவில் பூவையும் என்பது டேஸ் குறிக்கும். சரியான பதில் ஆப்ஷன் சி நாகனவாய் பறவைகள். அடுத்த கேள்வி, உத்தரகாண்டம் எழுதியவர். சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். அடுத்த கேள்வி, பாடைமாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாவர்? சரியான பதில் ஆப்ஷன் பி பழமொழி பேசும் மக்கள். அடுத்த கேள்வி, பொருத்துக. சரியான பதில் ஆப்ஷன் பி 2 4 1 3. அடுத்த கேள்வி, முடி கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வி, ஓங்கு தண்பனைசூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும். இவ்வடிவில் நீபவனம் என்பது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கடம்பவனம். அடுத்த கேள்வி, பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. சரியான பதில் ஆப்ஷன் சி குயில் பாட்டு. அடுத்த கேள்வி, இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் சி கவி காளமேகம். அடுத்த கேள்வி, சரியானதை கண்டறிக. இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் சி 1 2 4 சரி. அடுத்த கேள்வி, திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர். இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஏ நம்மாழ்வார். அடுத்த கேள்வி, திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் சி சுந்தரர். அடுத்த கேள்வி, மார்கழி திங்களில் திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல். சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருப்பாவை. அடுத்த கேள்வி, தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி காந்தியடிகள். அடுத்த கேள்வி, தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர். சரியான பதில் ஆப்ஷன் பி உவமை கவிஞர் சுரதா. அடுத்த கேள்வி, பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி உடுமலை நாராயணகவி. அடுத்த கேள்வி, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர். சரியான பதில் ஆப்ஷன் சி பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. சரியான பதில் ஆப்ஷன் டி 4 அடி உயரத்தில். அடுத்த கேள்வி, சரியானவற்றை பொருத்துக. சரியான பதில் ஆப்ஷன் டி 3 2 4 1. அடுத்த கேள்வி, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர். சரியான பதில் ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ நாடகம். அடுத்த கேள்வி, தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்றழைக்கப்படுபவர் டேஸ், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் டேஸ் முறையே. சரியான பதில் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், உடுமலை நாராயண கவி. கடைசி கேள்வி, தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். பாஸ், 100 பொது தமிழ் கேள்வியை டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. Thank you.